கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சங்கீதம் நூற்றி மூன்று இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, ஆத்துமாவே கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் நீ மறவாதே என்று. கர்த்தர் நமக்கு செய்த உபகாரங்கள் ஒன்றா இரண்டா எண்ணற்றவைகள். எத்தனையோ நிலைகளில் இருந்து அவர் நமக்கு கை கொடுத்து நம்மை தூக்கி விடாதிருந்தால், அவர் நம்மை தேடி வராதிருந்தால், அவருடைய வார்த்தைகள் நமக்கு மன மகிழ்ச்சியா இராதிருந்தால் துக்கத்தில் என்றைக்கோ மூழ்கி போயிருப்போம், எதிரியின் பட்டயத்திற்கு என்றைக்கோ வீழ்ந்து போயிருப்போம், இந்த உலகத்தின் அதிபதிக்கு என்றைக்கோ நாம் இரையாகி இருப்போம். எல்லா சூழ்நிலையிலும் கிருபையினாலே நம்மை மீட்டு, இரக்கத்தினாலே நம்மை பலப்படுத்தி, அவர் பலத்தினாலே இடைக்கட்டி நம்மை வாழ வைத்திருக்கிறார். உண்மைதானே? நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் அவருடைய சுத்த கிருபை ஒன்று எனக்கு அன்புக்குரியவர்களே. ஆனால் இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா? பெற்றுக்கொள்ளும் முன்பதாக ஏசப்பா எனக்கு இதை கொடுங்க, இதை தாங்க, இதை செய்யுங்க அப்படின்னு உட்கார்ந்து ஜெபிப்பாங்க, கண்ணீர் வடிப்பாங்க, கதறி கதறி கேட்பாங்க, ப்ளீஸ் பண்ணி ஏசப்பா கிட்ட ஜெபிப்பாங்க. ஆனா கிடைச்ச பிறகு கர்த்தர் தந்தார் என்று சொல்ல வார்த்தையே வராது. நான் கஷ்டப்பட்டு உழைச்சதை வாங்கினேன், நான் பிரயாசப்பட்டு தான் இதில் நான் நான் ஜெயத்தை பெற்றுக்கொண்டேன், இது என்னுடைய ஞானத்தினால தான் கிடைச்சு, என்னுடைய பிரயாசத்தினால கிடைச்சு, என்னுடைய ஆஹ் செய்கையினால தான் இது எனக்கு கிடைச்சு, என் டேலண்ட்னால தான் கிடைச்சுன்னு அப்படியே தலைகீழாக பேசுவாங்க, தன்னால் தான் கிடைத்தது என்று சொல்லி. வேண்டாம் எனக்கு அன்புக்குரியவர்கள், அவருடைய அவருடைய கிருபை இல்லாதிருந்தால் இது உங்க வாழ்க்கையில கிடைத்திருக்காது. அநேகர் நல்ல வாழ்க்கைக்காக ஜெபம் பண்ணுவாங்க, நல்ல ஒரு துணை கிடைத்த பிறகு இயேசுவை தேட மறந்துடுவாங்க. தனக்கு கிடைத்த துணையே உலகம் தெய்வம் என்று சொல்லி அவங்களுக்கு தான் முதலிடம் கொடுத்து இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களே, கொடுத்த கர்த்தருக்கு ஃபர்ஸ்ட் முதலிடம் கொடுங்க, அந்த வாழ்க்கை இனிப்பா இருக்கும். கர்த்தரை மறந்து உங்க வாழ்க்கை துணைக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும் போது ஒரு காலகட்டத்தில் அதுவுமே உங்களுக்கு மன கிளேசங்களையும் கொஞ்ச நாட்கள் ரொம்ப இனிமையா இருக்கும், பிறகு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், பல பிரச்சனைகள், ஒன்றுக்கொன்று பிரிவினைகள் வருவதற்கு காரணமாகிவிடும். ஆனா கர்த்தர் குடும்பத்துக்கு தலைவராக இருந்து நடத்தினால் அந்த குடும்பத்தில் பல இடர்பாடுகள் வந்தாலும் கர்த்தரே சமாதானத்தின் வழி நடத்தி செல்வார். எனவே கொடுத்த கர்த்தரை மறந்து நீங்கள் எதுக்குமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நல்ல வேலையை கர்த்தர் கொடுத்திருப்பார். கர்த்தர் தந்த வேலைக்காக நன்றி அப்பா, நான் இதில் ஒவ்வொரு நாளும் உண்மையாக தரித்திருந்து வேலை செய்ய பலன் தாங்கன்னு கேளுங்க. கர்த்தர் தந்த வீட்டிற்காக நன்றி அப்பா, இந்த வீட்டிலே நான் சமாதானத்தோடு கூட வாழ்ந்திருக்க எனக்கு கிருபை தாங்க, அப்படி கேளுங்க. இல்ல என்னுடைய திறமையினால எனக்கு எல்லாம் கிடைச்சுன்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சீங்கன்னா பிசாசானவன் உள்ளே நுழைந்து அங்கே பலவிதமான பிரச்சனைகளுக்கு உங்களை இழுத்து உங்களை சமாதான கேட்டுகளிலே கொண்டுங்களை நிறுத்தி விடுவான். எனவே ஆத்துமாவே, நம்முடைய இருதயமே, ஒவ்வொரு நாளும் கர்த்தர் செய்த உபகாரங்களையும் கர்த்தர் கொடுத்த இந்த வாழ்க்கையும் அவர் தந்திருக்கிற இந்த ஜீவனுக்காக, சுகத்துக்காக, வாழ்க்கைக்காக, துணைகளுக்காக, பிள்ளைகளுக்காக, வீட்டிற்காக, ஆஸ்திக்காக, வேலைக்காக, எல்லாவற்றுக்காக அப்பா உமக்கே நன்றி, உமக்கே நன்றின்னு ஒவ்வொரு நாளும் அதை சொல்லி சொல்லி வாழ்ந்து பாருங்க. அவர் இன்னும் உங்களை நல்வழியிலே நடத்தி செல்லுவார். சுயத்தை வெறுத்து கர்த்தரை பின்பற்றுங்க, ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, அநேக நேரங்களிலே நாங்கள் கர்த்தர் செய்த உபகாரங்களை மறந்து எங்களை நாங்கள் மிகைப்படுத்தி பேசுகின்றோம். எங்கள் திறமை, எங்கள் படிப்பு, எங்களுடைய அழகு, எங்கள் செல்வம், இப்படி என்று எங்களையே நாங்கள் மிகைப்படுத்தி பேசுகின்றோம். அப்பா, நாங்கள் செய்தது தவறு தகப்பனே, இது எங்களால் உண்டானதல்ல, தேவனுடைய ஈவு, உம்முடைய இரக்கம், உங்க கிருபை, உங்க தயவு மட்டுமே என்பதனை நாங்கள் ஒவ்வொரு நாளும் மனதார உணர்ந்து யாருக்கிட்ட பேசினாலும் கர்த்தர் தந்த கிருபையினால் இந்த வீட்டை கட்டணும், கர்த்தர் கொடுத்த கிருபையினால இந்த வேலை எங்களுக்கு அவர் வாங்கி கொடுத்தார், அவர் நல்ல அவருடைய கிருபையினால நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையை கொடுத்தார் என்று எல்லாவற்றிலும் உம்மை மிகைப்படுத்தி பேச எங்களை கர்த்தர் நடத்தி செல்லுங்க அப்பா. நீங்க எங்களுக்கு அவ்வாறு வாழ கற்று தாங்க இயேசப்பா. உம்மையே முன்னிறுத்தி வாழ எங்களுக்கு பலனை தர வேண்டும் என்றும் நன்றியுள்ள இருதயத்தோடு எங்கள் ஆத்துமாவிலே ஒவ்வொரு நாளும் உமக்கு மகிமை செலுத்தும் கர்த்தர் கிருபை செய்யும். நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.